நம்ம அதிகமாக நம்பிக்கை வச்ச நபரே நம்மக்கிட்ட இப்படி நடந்துக்கக்குள்ள தான் நம்மளால் அந்த விஷயத்தை தாங்கிக்கவே முடியாதுன்னு சொல்லலாம். ஈவன் நம்மளோட எல்லா கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் நம்ம அவங்களோட தான் ஷேர் பண்ணியிருப்போம். எது ஹர்ட்டிங்காக இருக்குது இல்லைன்றதே கூட நம்ம அவங்ககிட்ட தான் சொல்லியிருப்போம். ஆனால் அவங்க அதை புரிஞ்சுக்கிட்டும் புரியாத மாதிரி நம்மக்கிட்ட நடந்துக்கக்குள்ள தான் யாரை தான் நம்புறது, யார் மேலே தான் நம்ம நம்பிக்கை வைக்கிறது அப்படின்ற ஒரு குழப்பத்துக்கு நம்ம வந்து தள்ளப்படுறோம்னு சொல்லலாம். நம்மளை புரிஞ்சிக்காதவங்களுக்கு கூட நம்ம வந்து எந்த பதிலும் சொல்ல வேணாம், நம்ம அமைதியாக போயிடலாம்னு சொல்லலாம். ஆனால் நம்மளை நல்லா புரிஞ்சு வச்சிருக்க அந்த நபரே நம்ம ஹர்ட் பண்ணக்குள்ள ஒன்றுமே இல்லை, அந்த இடத்துல நம்ம மௌனமாக எட்ட வந்துடுறது தான் நம்மளுக்கு நல்லது. நம்மளோட பீஸ் ஆஃப் மைண்டை வந்து நம்ம யார் மேலேயுமே நம்பிக்கை வைக்காமல் இருக்கிறது தான் நம் நம்ம நம்மளுக்கு பண்ணுற ஒரு நல்ல விஷயமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரியான சுச்சுவேஷனை வந்து எல்லாருமே அவங்க லைஃப்பில் வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த மாதிரி நீங்கள் ரொம்ப நம்பிக்கை வச்ச நபரே உங்களை ஹர்ட் பண்ணுற ஒரு சுச்சுவேஷன் நடந்துருந்துச்சுன்னா நீங்கள் எனக்கு கண்டிப்பாக எல்லோ ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து லஞ்செல்லாம் பேக் பண்ணிட்டேன். இது எங்கள் பாப்குட்டை வந்து நைட்டு சாப்பிட்ட வீடியோ, அந்த கிளிப்பிங்கே நான் ஆட் பண்ணேன். Okay friends, bye bye.